வந்து பழம் பொரி எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பழம் பொரிக்கு தேவையான பொருட்கள் வந்து நேந்திர பழம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து பழுத்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும். அப்புறம் வந்து சோள மாவு இதில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடாக்கு பதிலாக முட்டை கூட போடுவாங்க, நான் முட்டை போடல. இது வந்து நல்லா புசு புசுன்னு வரும் இது. அதனால தான் காரப்பொடி போடல, அது இனிப்பு அப்படிங்கிறதுனால. நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த எண்ணெய் இந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம். மைதா போடுறோங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். அப்புறம் அந்த எல்லா பொடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. பஜ்ஜி மாவு பதம் மாதிரியே தான் பண்ணணும். இது ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் போடலாம் தண்ணி. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்துடும். இது இந்த கோட்டிங் இருக்கணும், அப்படியே அதுலேயே அந்த மாதிரி இருக்கணும். அது சப்போஸ் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த லம்ஸ் எல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பழத்தை வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்க போகிறோங்க. இதை வந்து ரெண்டாக தான் நான் இதை வந்து கட் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம கடாய் சின்னது, அதனால நான் வந்து இந்த மாதிரி நீட்டமாக இந்த திக்னஸை கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த மாவுக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து கேரளா ஸ்பெஷல். இது சூடாயிடுச்சுங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கருகிடும். இப்போ போட்டு எடுத்துடலாம். இப்போ ப்ரௌன் கலர் ஆனவுடனே நல்லா வந்து வெந்த உடனே எடுத்துடலாங்க. காய வச்சுட்டேன் நான். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன் இப்போ, இல்லைன்னா கருகிடும் அது. அதனால ரொம்ப இனிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பழம்பொரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, சும்மா அப்படியே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து காய் மாதிரி இருந்ததுன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிடும். அதனால கொஞ்சம் வந்து இனிப்பாக இருக்கிற மாதிரி காய் பழம் எடுத்துக்கணும். ரொம்ப கோவலன்னு இருந்ததுன்னா அது வந்து போடவே வராது, டிப் பண்ணி எடுக்கவே வராது. அது வந்து அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you and subscribe our channel.